நாடாளுமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் அவர்கள் இந்த நேரத்தில் நாம் நினைவு கூற வேண்டிய கட்டாயம். ஏனென்றால் அவரை பற்றி மதுரைக்காரர்கள் தெரிஞ்சதை விட எங்கள் பக்கத்தில் நிறைய தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. அவர் நாடாளுமன்றத்திலே பேசுகிறத வச்சு எங்கள் ஊரில் ஒரு பழைய எம்பி இருக்கார். அவர் பார்த்த உடனே சொல்லுவார், இப்போ தான் நாடாளுமன்றம் நாடாளுமன்றம் மாதிரி இருக்குது, படித்தவங்க, எழுதுனவங்க, ஆய்வாளர்கள் இவங்களா நிறைஞ்சி இளைஞர்களாக இருக்காங்க, மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. நாங்கள்லாம் நாடாளுமன்றத்தில் இருக்கும்போது அமெரிக்காவிலேருந்து வருவாங்க பார்க்குறதுக்கு. நாடாளுமன்றத்தை பார்த்துட்டு ஏன் எங்களை முதியோர் இல்லத்துக்கு கூட்டாந்துருக்கீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கி ஒன்று போல் பண்ணமுடி ஜாடி மாதிரி உட்காந்துருக்காங்க, பார்க்குறதுக்கே சந்தோஷமாக இருக்குங்க பார். அந்த பழைய எம்பி ராமமூர்த்தி அவர் பேர். எனக்கு தெரிஞ்ச ஒரு போலீஸ் அதிகாரி வேலையை வேண்டாம்னு சொல்லிட்டு ஒரு ஊருக்கு போய் சோசியம் சொல்லிக்கிட்டு இருக்கார். நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, ஒன்று சொல்கிறேன் தாயை கேட்டுக்கோ, பெரியாள் ஒன்றையே பார்க்குறான், நல்ல காலம் வருது எத்தாப்புல, எனக்கு ஒரு காணிக்கை கொடு, 2000 கொடுக்காத செல்லாது, 1000 கொடுக்காத செல்லாது, 500 எந்த கதை ஆகுமோ சொல்ல முடியாது, நீ கொடுக்குற சுட்டை வச்சு சுடுகாட்டில் வச்சு ஒரு மந்திரத்தை சொல்லி உனக்கு ஒரு தாயத்தை கொடுக்குறேன், அந்த தாயத்தை கையில் கட்டாத, காலில் கட்டாத, இடுப்பில் கட்டாத, கழுத்தில் கட்டாத, உன் முகரையிலே கட்ட. இது உண்மையிலேயே குடுகுடுப்புக்கார ஒருத்தன் பார்த்துக்கிட்டே இருந்தான். ஆஹா, நமக்கு இன்னும் நல்ல காலம் இல்லை ஒழுங்கா, நம்ம சொன்னதே 9 சம்பளம்னு தான் சொன்னோம், இந்த ஆள் 100 போர்வை 100 ஜம்காலம் வச்சுக்கிட்டு திரிறாரு, நமக்கு இன்னும் நல்ல காலமே இல்லை ஒழுக்க. பாரதி சொன்னான், பாரதி காந்தியை பற்றி சொல்லும்போது அற்புதமாக சொல்றான். எப்படி வாழ்க நீ எம்மான் இவ்வையத்து நாட்டிலெல்லாம் தாழ்வுற்று வறுமிஞ்சி விடுதலை தவறுகிட்டு பால்பட்டுன்றதாம் பாரதம் தேசம் தன்னை வாழ்விக்க வந்த காந்தி அடிமை வாழ்வாகன்று விடுதலை ஆர்ந்து இந்நாட்டவர் குடுமையில் உயர்ந்து ஞானமும் கல்வியும் ஓங்கி படிமிசை உலகில் உயர்ந்திடும் நிலைக்கு ஆளாக்கின இல்லை, நீ வாழ்க. உலகத்தில் இந்தியா தலைமை எய்தும்படிக்கு ஒரு சூழ்ச்சி செய்தாய். இந்த சூழ்ச்சிங்கிறது மோசமானதுக்கு தான் பயன்படுத்துவாங்க. பாரதியார் அற்புதமாக சூழ்ச்சி என்பதை காந்தியின் அகிம்சைக்கு சொல்றார். அகிம்சை காந்திகிட்ட போய் கேட்குறாங்க, இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம். எப்படி நீங்கள் இந்த அகிம்சையை வைத்து நீங்கள் இது எப்படி இந்த உலகத்தை ஜெயிச்சீங்க, ஒரு பெரிய ஆச்சரியமா இல்லையா?
அஸ்தமிக்காத ராஜ்யத்தை வச்சிருந்தவங்க வெள்ளைக்காரங்க, அவங்கள அந்த அகிம்சையை வச்சு எப்படி விரட்டிங்க? உன் கையில் ஒன்றுமே இல்லை, ஆயுதமே இல்லை. அவன் இந்த உலகத்தையே காலுக்குள்ள வச்சிருந்தான், அவன் எப்படி ஜெயிச்சீங்க? அது நான் ஜெயிக்கலையா, அது அகிம்சைங்கிறது என்னுடைய வார்த்தை இல்லை. ரஷ்யாவில் லியோ டால்ஸ்டாயின் ஒருத்தர் இருக்கிறார். அவர் எழுதின வார் அண்ட் பீஸ், போரும் அமைதியுங்கிற நூலை நான் படித்தேன். அவர் எழுத்துக்களை எல்லாம் படித்தேன். அகிம்சை என்றால் என்னன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். திடுதிடுன்னு டால்ஸ்டாயிட்ட ஓடினாங்க, ஐயா அந்த அகிம்சைங்கிறது எப்படி உங்களுக்கு அந்த கருத்து உருவாச்சு? ஒரு அஸ்தமிக்க முடியாத பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தை அழிச்சதே இதை வச்சு தான் சொல்கிறாரு, உங்களுடைய கதையை படித்தான் சொல்கிறாரு, அது எப்படி உருவாச்சு? அது வேற ஒன்றும் இல்லையா, இந்தியாவில், இந்தியாவின் கடகோடியில், தமிழ்நாட்டிலே திருக்குறள்னு ஒன்று இருக்குது. அந்த திருக்குறளை நான் படித்தேன். அதில் இல்லாதது உலகத்தில் வேறு எதுவுமே இல்லை. அதை வைத்துத்தான் நான் என்னுடைய படைப்புகள் எல்லாத்தையும் படைக்கிறேன். இன்னா செய்தார ஒருத்தல் அவர் நானும் நன்மையும் செய்துவிடணும். உலக இலக்கியங்கள் எதுலேயுமே இல்லை, எதுலேயுமே இல்லை. அதை வச்சுத்தான் அகிம்சை எழுதினேன் என்று சொன்னான். அப்போ எங்கே இருந்து எங்கே சுற்றி சுற்றி எப்படி போயிருப்பார்? இங்கிருந்து போய் ரஷ்யா போய் பிரெஞ்சு போய் எல்லாம் மொழியாக்கம் பண்ணிட்டான். நமக்கு தெரியாது, நமக்கு கடைசி தான் வந்து சேருது.